ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு உண்மை சம்பவம். கண்டிப்பாக இது உங்களை ஸ்டன் ஆக்கும். என்னடா நடக்குது இங்கே தெரிஞ்சுக்க தயாரா? இது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஒரு மிடில் கிளாஸ் நடந்த வாழ்க்கை நிகழ்வு. இது எனக்கு தெரிஞ்ச ஒரு நபரால் கதை. இது கோயம்புத்தூரில் இருக்க ஒரு குட்டி கிராமத்தில் நடந்தது. அந்த கிராமத்தில் புதுசாக வீடு வாங்கி குடி வந்தாங்க. ஸ்டார்டிங்கில் எல்லாம் சாதாரணமாக தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நாள் அப்புறம் நைட்டு அவங்களுக்கு சில amanushyam நடக்க ஆரம்பிச்சது. ஒரு நாள் எல்லோரும் தூங்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டு பையன் தூக்கத்தில் அம்மா என்ன யாரோ இழுக்கிறாங்கன்னு கத்த ஆரம்பித்தான். அவனுக்கு அது தூக்கத்தில் நடந்திருந்தாலும் அவன் கையை பார்க்கும்போது யாரோ டைட்டாக பிடிச்சி ரத்த ஓட்டம் நின்று ப்ளூவாக மாறி இருந்துச்சு. வீட்டில் எல்லாருக்கும் இது என்னவா இருக்குன்ற சந்தேகம் தான் வந்துச்சு. நீங்கள் நினைக்கலாம் இது சாதாரண விஷயந்தான்ட்டு, பட் அடுத்தடுத்து நடந்தது ரொம்ப அப்நார்மலாக இருந்துச்சு. நைட்டு 12 மணி ஆனால் அவங்களோட பெட்ரூமில் நடக்கிற சத்தம் கேட்குமா. அதை அவங்க வீட்டில் எல்லாரும் கேட்டிருக்காங்க, ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் வீட்டு பெரியவங்க இது திருஷ்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு கேர்லெஸ்ஸாக விட்டுட்டாங்க. ஒரு நாள் அந்த வீட்டு அம்மாவுக்கு ஒரே நேரத்தில் 2 சம்பவம் நடந்திருக்கு. அதில் ஒன்று, அவங்க சமைச்சிட்டு இருக்கும்போது அந்த உருவத்தை அவங்க நேர்லேயே பார்த்துருக்காங்க. இதுக்காக அவங்க பயப்படலை, இது என்னவா இருக்குன்னு ஒரு குழப்பத்தில் இருந்திருக்காங்க. அதிகமாக வழிபாடு பண்ணுற வில்லேஜில் ஒரு மரபு இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? ஒரு சில வீட்டில் அதிகமாக சாமியோட உணர்வு இருந்தாலும் இல்லை பேயோட நடமாட்டம் தெரிஞ்சாலும் வீட்டில் பூஜை பண்ணி சரி பண்ண பார்ப்பாங்க. இல்லை அந்த வீட்டை அப்படியே விட்டுட்டு காலி பண்ணிவிடுவாங்க. இவங்க வாங்கின வீடு முன்னாடி அப்படி விட்டுருக்கலாம்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட ஊர் பெரியவங்க இந்த வீட்டில் சாபம் இருக்கிறதாகவும் இது அவங்களோட முன்னோரால் நடந்திருக்கலாம்னு சொன்னாங்க. இந்த ஒரு விஷயத்தினால அந்த வீட்டில் இருக்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தினம் தினம் கஷ்டப்பட ஆரம்பித்தாங்க. கஷ்டம் மட்டும் இல்லாமல் பணம், காசு, பொருள், தூக்கம் எல்லாத்தையும் விட்டுட்டு நிம்மதி இல்லாமல் இருந்தாங்க. இது ஒரு முடிவுக்கு கொண்டு வர அவங்க ஹோமம் பண்ணலான்னு முடிவு பண்ணுறாங்க. ஹோமம் பண்ணுறதுக்கு 19 பூஜை ஆளுங்களை வர வச்சுருக்காங்க. சில மணி நேரம் பூஜைக்கு அப்புறம் அதில் இருந்த ஒருத்தர் ஹோம நெருப்பை பார்த்து, இங்கே இருந்த ஆன்மாவை எங்கள் சாமி ஓட்டிட்டார், இனிமேல் தொந்தரவு இருக்காதுன்னு சொன்னார். இந்த பூஜையில் நடந்த விஷயம், பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க வீட்டில் எல்லா லைட்டும் ஆஃப் ஆகியிருக்கு. பூஜை முடிஞ்சது தான் லைட் ஆன் ஆனதாக சொல்கிறாரு. சில நாள் அப்புறம் அந்த வீடு நார்மல் ஆகியிருக்கு. பட் அவங்க ஃபீல் பண்ண அந்த பேரநார்மல் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து அவங்களால மூவ் ஆன் ஆக முடியல. ஸோ அவங்க இந்த வீட்டை காலி பண்ணிவிட்டு வேறு வீடு போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. இப்போ சமீபமாக அவங்க வேறு ஒரு வீடு மாறி அவங்க குடும்பத்தோட பழையபடி ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போது அது மாதிரி எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் ரொம்ப அமைதியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த உண்மை சம்பவத்தோட கன்க்ளூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேர்ல்டில் சயின்ஸை தாண்டி நம்மளுக்கு புரியாத நிறைய டைமென்ஷன்ஸ் இருக்குதா நான் நம்புகிறேன். உங்கள் ஊரில் இல்லை ஃபேமிலியில் இப்படி நடந்திருக்கா? இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Thanks all. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.